பார்த்து மெதுவா.
இந்த தூக்கி மேலே.
இதை மேலே ஏற்றி வந்து.
இந்த விட மேலே வச்சுட்டு.
இதை போய் மேலே
இந்த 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 இருக்கு பாருங்க, இந்த இந்த வானே.
கொல்ல மாட்டீங்களாக்கு?
இது என்னென்ன பண்ணுவீங்க? அதை விட்டுறீங்களா?
கொல்ல மாட்டான், வெளியில விட்டுருவான்.
அந்த
உள்ள இல்லையே.
உள்ள இருக்குண்ணே.
படு தட்டி தட்டி
இப்ப நாங்க தட்டையில எட்டி பார்த்துச்சு.
என்ன கலர்ல இருந்துச்சு?
கீழே வெள்ளை கலரு, சைடுல
அடி எல்லா பாம்புக்கும் அடி வேறு வெள்ளையா தான் இருக்கும்.
அமௌண்ட்
இப்படி நான் இப்படி படுக்க வச்சிருமா? அது இந்த இப்படி படுக்க வச்சிருந்தேன்.
அந்த மூலையில் இருக்கு பாருங்க, அதானே அந்த பேப்பர். இப்படி படுக்க வச்சிருந்தியா? இப்படி படுக்க வச்சிருந்தாங்கன்னா
இல்லை, இல்லையா? ரொம்ப குட்டியாக இருந்துச்சா?
இதெல்லாம் எட்டி பார்த்துச்சுனே.
எங்கே வருது?
இப்படி படுக்க போடுங்கன்றேன்.
ஆ, போய் போடுங்க.
இதான் இதான். ஆ.
பார்த்து மெதுவா.
இந்த தூக்கி மேலே.
இதை மேலே ஏற்றி வந்து.
இந்த விட மேலே வச்சுட்டு.
இதை போய் மேலே.
இந்த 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 இருக்கு பாருங்க, இந்த இந்த வானே, இந்த இருக்கு பாருங்க, இந்தா.
ஆ, இருக்கானப்பா.
மண்டை மட்டும் தெரியுது.
சொல்லிக்கிருக்க நாங்க.
இந்த மண்டை மட்டும் தெரியுது ஐயா.
அந்த தெரியுதா?
இந்த வைக்கிறேன்.
இப்படி இப்படி பரட்டி வச்சிருவோமா?
என்ன ஐட்டம் அப்படியே வச்சுக்கோங்க, பாரு.
செல்ல பார்த்துருங்க வாங்க. இந்த வாரக்கடா செல்ல மண்டைய.
எப்பப்பா.
வாங்க பார்க்க. மண்டை மட்டும் செல்ல தெரியுது. நல்லா இருந்துச்சு.
இந்த அளவு பாரு.
நல்லா இருந்தா.
லைட் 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 எடுத்துக்கோ.
அந்த பெரிய லைட், பெரிய லைட் தான். 6 லிட்டர் கொடுங்க. கிழக்கப்படி.
பீரை இங்கே தானே நின்றுச்சு, அப்படியே போகணும் அந்த இடத்துல ஓட்டையா இருக்கு, விசுக்குன்னு ஏறி.
ஓப்பன் பண்ணி விட.
கீழே
கீழே வந்துருச்சு, கீழே வந்துருச்சு.
ஏய் வா வா, வரட்டு வரட்டு வரட்டு, அமைதியாக இருப்பான்.
கீழே வருது, கீழே வருது.
அப்போ தான் அமைதி வெளியே வரும்.
உள்ள போயிருச்சு, உள்ள போயிருச்சு.
இல்லை அமைதியாக வெளியே வரும், வராது.
அது தெரிஞ்சுக்கிடுச்சு.
இல்லை பயத்தை பார்த்தேன்.
கீழே தானே இருக்குது.
ஏன் சின்ன கம்பி இருக்கு ஏதாச்சும் கோத்து கட்டையா பாவு.
கம்பி கம்பி சின்ன கம்பியா?
உள்ள இந்த அப்படி இழுக்கிற மாதிரி இருக்குண்ணா.
சும்மா அடினே உடனே.
ஒரு பயந்து
வருது வருது, அப்படியே அடி அடி.
வெளியே வரட்டும், அமைதியாக இருக்கும். ஏதாவது சின்ன கம்பி தான் இருப்பாச்சும் கோர்த்தில் இருக்கும்.
சின்ன கம்பி
ஏதாவது கம்பி,
பிட்டு கம்பி தான் இருக்கா?
ஏ மாடு கட்டுவோம்ல அந்த கம்பி தானே?
ஏதாவது சின்ன கம்பி
சின்ன கம்பியா உங்களுக்கு ஏதாச்சும்
குச்சி எடுத்து வராரு.
குச்சி எடுத்து வரியா?
உள்ள போயிருச்சு, மண்டை உள்ள போயிருச்சு.
உள்ள போகுதுப்பா. ஏதாவது குச்சி மீன் வளைச்சு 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 வேணும். அதான் இல்லையா, தொட்டல வெளியே வந்து.
அந்த பீரை அந்த இடத்துல நின்றுச்சு. அங்கிட்ட இருந்து ஒரு பொம்பளை பார்த்து பாம்பு பாம்புன்னு பின்னாடியே வரட்டி விசுக்குன்னு வந்தது. இப்படியே வந்தது.
ஓ, வீட்டுக்குள்ள வந்து உள்ள ஏறிடுச்சு.
இப்படி இந்த ஓரத்தில் வந்தது. இந்த இடத்துல பீரை நிற்க விட்டு விசுக்குன்னு அந்த காலுக்கு போயிடுச்சு. நாங்கள் வீடு பூரா அழைச்சி பார்க்குறோம், காணோம்.
ரெண்டு கால் இருக்கா? பீரோ கால தான்.
இந்த திரும்பி எனக்கு திரும்புது.
இது கூட அது ரொம்ப சின்ன சிறுசாக வளர்த்துருக்கலாம்ல. இந்தா உள்ளே போய் பாம்பை தொட்டுச்சுன்னா வந்துடும். வா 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 வா, கடிக்காத.
இந்த
எம்மா தண்ணி இருக்கு, சின்ன தண்ணி
ஏய் தள்ளி பார்க்குறாங்கிட்டு, தள்ளி பார்க்குறாங்கிட்டு.
என்ன பிடிக்கல? பீரோ லைட் அடிப்பதான் கடிக்காது. இது
இருங்க, வரட்டும்.
ஒரு காலை
இது எப்படி அடிக்குது பாரு.
ஐயோ, என்ன கடி அடிக்குது? சீ, இரு.
அடிக்குதப்பா. என்ன பாம்புனே?
சரி.
சார மணின்னு தெரியுது.
சார பாம்பு தான். சார தான். என்ன கடி அடிக்குது பாத்தியா? குட்டையா இருக்கு பாரு பாம்பு, லென்த் இல்லாம. எதுக்கும் தெரியலையே.
உச்சா எப்படி போச்சு பாத்தியா?
ஆமா, அது பிடிக்கூடாது. போகும். நீ வெளியே போயிட, போய் வெளியே போய்க்கிறா போவா.
ஏய் போங்க அங்கிட்டு வெளியில வெளியில பிடிச்சிட்டு
வெளியே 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 கொண்டு வாங்க.
அப்படிங்கிறவா?
வர்றது.
வெளியே கொண்டு வாங்க.
பிரியா, நீ தான் உட்காந்துருக்க.
நீ சும்மா போங்க.
இந்தா இந்தா இந்தா. கடைக்கு ஒரு அங்கே ஒரு
என்ன கடி அடிக்குது? குட்டையா இருக்கு பாம்பு.
சாரு.
ஒன்றும் பண்ண முடியாதா?
எப்ப என்ன பாம்பு?
கடிக்குது இல்லையா?
கடிக்க போகுது தெரியல அவரை. அதான் வாய வாய பொழந்துக்கிட்டு அவ்வளோதான்.
கடிக்குது இல்லையா?
3 5 5 6 கடி கடிக்க போகுது.
கடிக்குமா? கடிச்சிட்டே இருக்கு. விஷம் கிடையாது.
விஷம் கிடையாதா?
ஆமா.
இது கடிச்சாவா?
ஆ, இந்த மாதிரி விஷம் கிடையாது.
இது கொல்ல மாட்டீங்களாக்கு?
இது என்னென்ன பண்ணுவீங்க? இப்போ விட்டுறீங்களா?
பாம்பை கொல்ல மாட்டான், வெளியில விட்டுருவான்.
அந்த பள்ளத்துல தான் இருந்துச்சா?
அந்த பீரோல அடியில் போனே பள்ளத்துல போயிருந்தோம்.
வீர பள்ளத்துல.
அதுக்கு பின்னாடி பள்ளம் இருக்கு, அதுல போயிருக்கும்.
சாரா.
சார பாம்பு தான், சார பாம்பு தான்.
மஞ்சள் சாறு.
எல்லாருமே கிடைக்கும், அவங்களே கிடைக்குது அப்படின்னா.
எந்த நடிக்கிறது போய் வீட்டுக்குள்ள படுத்துக்கண்டா.
எல்லா பாம்பும் கடிக்க தான் செய்யும். இது விஷம் கிடையாது பாம்புக்கு.
இந்த பாம்பு விஷம் இல்லையா?
ஆ, விஷம் கிடையாது.
சாருக்கு விஷம் இல்லை.
ஆமா ஆமா, நல்லா போவேன், அங்கிட்டு போவேன்ட்டு இங்கிட்டு இங்கிட்டு முடிக்கிட்டு இருக்க.